40க்கு 40 வெற்றி. இந்த வெற்றி திமுகவுக்கோ திமுகவின் ஆட்சிக்கோ கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கல. கிட்டத்தட்ட 7% வாக்குகளை திமுக இழந்திருக்கு. 7%ங்கிறது ஒரு சின்ன கணக்கு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரும் வாக்கு வங்கியின் சரிவு. இந்த அதிருப்தி முறையிலான ஆட்சியை தொடரும் பட்சத்துல திமுக 26இல் பெரும் சிரமங்களை சந்திக்க வேண்டி வரும்.
ஒரு 3 தேர்தலுக்கு அப்புறம்னா அது வாய்ப்பு இருக்குமா சீமானுக்கு?
அவர் இனியொரு 30 தேர்தல் கடந்தால் சீமானால வெற்றி கொள்ள முடியாது. கூட்டணியை தேடி போக வேண்டிய நிலை வரும். இந்த 40க்கு 40 வெற்றி இது பெரிய அசகாய சூரனை போன்ற சாதனை. இது கருணாநிதி காலத்தில் கூட 39 வந்தார்கள், அதை விஞ்சிய சாதனை. இது திமுகனுடைய ஆட்சிக்கும் ஆட்சியினுடைய திறனுக்கும் சிறப்புக்கும் தலைமைத்துவத்துக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படிங்கிற மாதிரிலாம் சமீப காலமாக பலரும் பேசுகிறாங்க. வெற்றி பெற்றவர்கிட்ட கொஞ்சம் குதூகூலமான பேச்சுக்கள் வெளிவரும், தொண்டர்களை உற்சாகத்தில் மயக்கத்திலே வைக்கணும் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுடைய ஒரு நிலைதான். ஆனால் அதையே உண்மையான பிரச்சாரம் போல இவங்க கட்டமைத்து கொண்டு போவதில் உண்மை இல்லை. 40க்கு 40 வெற்றி. இந்த வெற்றி திமுகவுக்கோ திமுகவின் ஆட்சிக்கோ கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கல. ஏன்னு சொன்னால், நான் இந்த தேர்தல் களத்தில் சுற்றும் பொழுது வாக்காளருடைய மனநிலை என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு அராஜக ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த modi அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அதுதான் அங்கே முன்னிலையா இருந்துச்சு. இப்போ அப்புறப்படுத்தக்கூடிய வலுவான கூட்டணி எது அப்படிங்கிற தேர்வு மக்கள்கிட்ட வைக்கும் பொழுது அது திமுகவினுடைய கூட்டணியின் மீது ஒரு நம்பிக்கை வந்துருந்துச்சு. அது காரணம் திமுக கூட்டணியில காங்கிரசும் இருந்தது. தேசிய அளவில் பாஜகவுக்கு எதிர்ப்பான ஒரு பெரிய கட்சி, எல்லா பகுதியிலையும் தனக்கான வாய்ப்புகளை கட்டமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் அப்படிங்கிற முறையில காங்கிரஸோட திமுக கூட்டணியா இருப்பதனால இந்த கூட்டணியை தேர்வு செய்வது சிறந்தது அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்தார்கள். அதுல தள்ளப்பட்டு தான் இந்த 40க்கு 40 வெற்றி. எண்ணிக்கையில் 40 வென்றார்கள் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்க, கடந்த முறை வாங்கிய வாக்கு சதவீதங்களை அடைஞ்சிருக்காங்களான்னா இல்லை. ஒரு கட்சி அதனுடைய வெற்றி என்பது எந்த அளவு மக்களை சென்றடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது வளர்ந்திருக்கு, அது மக்களோடு ஊடுருவி இருக்கு, மக்களை கவர்ந்திருக்கு, வென்றெடுத்திருக்கு அப்படின்லாம் நாம புரிஞ்சுக்கிற முடியும். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2019களில் திமுக வாங்கிய வாக்கு சதவிகிதம் என்பது 53%. அது இந்த முறை 40க்கு 40 வென்றிருந்தாலும் கூட 46 சொச்சம் தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 7% வாக்குகளை திமுக இழந்திருக்கு. 7%ங்கிறது ஒரு சின்ன கணக்கு இல்லை. அது கிட்டத்தட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அங்கீகாரம் பெறுவதற்கு 8% தொட்டாலே போதும் அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு ஒரு பெரும் வாக்கு வங்கியின் சரிவு திமுகவிலையும் ஏற்பட்டிருக்கு. அதுவும் எப்படி அப்படின்னா, எதிர்கட்சி வலுவாக பிரச்சாரம் செய்யவில்லை, எதிர்கட்சி ஒரு முழுமையான எதிர்கட்சியாக தன்னை பாவித்து செயல்படலை. எடப்பாடியாக இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும், அவங்க களத்துல மக்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு செயல்பாடுகள் அவங்கள்ட்ட இல்லை. இருந்த பொழுதும் கூட திமுகவின் வாக்கு வங்கி 7% சரிஞ்சிருக்கு. அதே சமயம் அதிமுகவுக்கு இது அடுத்து வர்ற 26ல வாய்ப்பாக அமையுமா அப்படின்னா அப்படியும் நாம உறுதியா சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவும் கூட தன்னுடைய வாக்கு வங்கியை வெகுவாக இழந்திருக்கு. அவங்க வந்து
1% அதிகமா இருக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, 2019 அவங்க வாங்கின வாக்கு வங்கியை விடவும் இந்த முறை வந்து 20%க்கும் கூடுதலா, கொஞ்சம் கூடுதலா வாங்கியிருக்காங்க. அவங்க இழந்திருக்கிறதானது கிட்டத்தட்ட 7% தொட்டு அந்த அளவுக்கு இழந்திருக்காங்க. அதே சமயம் கிட்டத்தட்ட 34 தொகுதிகளுக்கு மேல அவங்க போட்டிட்டு இருக்காங்க. போன தடவை 28 தொகுதிக்கு உள்ள அடங்கியிருந்தவங்க இந்த முறை கூடுதலாக போட்டியிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில போட்டியிடும் தொகுதிகள் அதிகமாகும் பொழுது வாக்குகளும் அதிகமாக அங்கே வாங்கியிருக்கணும். அப்படியும் இல்லை. அப்போ திமுகவிலிருந்து சரிந்த வாக்குகள் எதுவும் அதிமுகவுக்கு வந்தடையவில்லை அப்படிங்கிற பொழுது 26இல் இது அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பின் சமிக்கையாக நாம இதை எடுத்துக்கிற முடியாது. ஏன்னா இவங்களும் தான் இழந்திருக்காங்க. திமுக கடந்த முறை போட்டியிட்ட அதே அளவுக்கு 22 தொகுதியில் 8 கட்சி கூட்டணி, அதுல எந்த மாற்றமும் இல்லாத நிலையில் 40 வென்றிருக்கும் நிலையில அவங்க கிட்டத்தட்ட 8%, 7% வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு. வாக்கு வங்கி கணக்கு பார்ப்பதும் அதை கொண்டு எதிர்காலங்களை திட்டமிடுவது என்பது அரசியலில் ரொம்ப முக்கியமானது. எத்தனை இடங்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை விட இது ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில் தான் நாம பார்த்தோம் அப்படின்னா இருவரும் வாக்கு வங்கியை இழந்திருக்கின்றார்கள். அப்ப இந்த இருவரும் இழந்த வாக்கு வங்கி நேரடியாக பாஜகவுக்கு சென்றிருக்கிறதா, இல்ல பாஜகவை மக்கள் விரும்பி போயிருக்காங்களா, இல்லை இந்த மக்களை பாஜக கவர்ந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா ஆம் என்று சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க 11% வாங்கியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி பகுதிகளிலேயே 3 விழுக்காடாக இருந்தவங்க இன்னைக்கு 11% வளர்ந்திருக்கிறத வளர்ச்சியாக அவர்கள் சொல்லிக் கொள்ளலாம் என்றாலும், இன்னைக்கு அவங்க போட்டியிட்ட தொகுதியின் எண்ணிக்கை அதிகம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ எல்லாரும் வெற்றி பெற்ற ஒரு கழிப்பில் இருக்கின்ற காரணத்தினால இவிஎம் டேம்பர் பண்ற விஷயங்களை பற்றி அப்படி சாலிடா மறந்துட்டாங்க. ஈவன் எதிர்கட்சி உள்பட நான் சொல்றேன். ஆனா இந்த பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை இந்த பகுதிகளில், கோவை பகுதிகளில் எல்லாம் கூட கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்குகள் பிஜேபிக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத, இரட்டை இலை வாக்குகள் கன்வெர்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத, இது எதேச்சையா நடந்த மக்களின் மனநிலை மாற்றம் அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்கிற முடியல, ஒத்துக்கொள்ள மனம் மறுக்குது. காரணம், செலக்டிவா இந்தந்த பகுதிகளில் கொஞ்சம் டேம்பர் பண்ணலாம், பண்ணுனா வெற்றியை அடையலாம். அவர்கள் தேர்தலுக்கு முன்னால சொல்லி வந்த அந்த 7 இடங்களை கைப்பற்றுவது அப்படின்லாம் சொல்லி வந்தாங்கல்ல தமிழ்நாட்டில், அந்த மாதிரி கூட தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு அப்படியெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிறக்காக ஒரு செலக்டிவான தொகுதிகளில் டேம்பர் பண்ணி இருப்பார்களோ என்கின்ற சந்தேகம் ஒரு வாக்காளனுக்கு எழுவதை நாம கூடாது அப்படின்னு தவிர்க்க முடியாது. அந்த அடிப்படையில தான் இந்த கோவை பகுதியில கூட பாஜகவுக்கான வாக்குகள் அதிகரித்திருக்கும் என்பது என்னுடைய ஒரு அனுமானம்.
இப்ப பாஜக ஆதரவா திமுகவும் அதிமுகவுமே கோயம்புத்தூர் போன்ற பகுதியில வேலை செஞ்சிருப்பாங்கிறீங்களா?
அதுக்கப்புறம் அவங்க இல்லை அப்படி வேலை செஞ்சிருந்தா மனமாற்றம் ஏற்பட்டு வாக்கு மாறி இருக்கணும். நான் சொல்றது இவிஎம் மிஷின் டேம்பர் முறையில வாக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறத சந்தேகப்படுறோம். இந்த சந்தேகத்தை எழுப்ப வேண்டிய எதிர்கட்சிகள் இப்பொழுது வெற்றி கணிப்பில் அதை மறந்து கடந்து போய்விட்டார்கள் அப்படிங்கிறத நாம இங்க பதிவு பண்றோம்.
ஓகே.
அதே சமயம் இனி ஒண்ணு, பாஜகவுடைய வாக்கு அதிகரித்திருக்கு. பல இடங்கள்ல அதிமுக கிட்டத்தட்ட 7 இடங்கள்ல வைப்பு தொகையை டெபாசிட்டை இழந்திருக்காங்க அப்படிங்கிற நிலையெல்லாம் எப்படி உருவாச்சுன்னா, இது தடாலடியான மக்கள் மாற்றம் மனமாற்றம் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இவர்கள் தேர்ந்தெடுத்த வேட்பாளர்கள், பாஜக சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் குறிப்பிட்ட சுய செல்வாக்கை கொண்டவங்க. தேனி தொகுதியில டிடிவி தினகரன் இருந்தார். கிட்டத்தட்ட டிடிவி தினகரன் ஆரம்பத்தில் முதல் முதலாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கிய தொகுதி இது. அதோட மட்டும் இல்லாமல் டிடிவியினுடைய அரசியல் வாழ்க்கை துவங்கிய தொகுதி, டிடிவியினுடைய சமூகத்தார்கள் அதிகமாக வாழக்கூடிய, அதாவது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பெரும் சக்தியாக இருக்கக்கூடிய சமூகத்தார்கள், அதே சமூகம்தான் தங்கத்தமிழ் செல்வன் என்ற பொழுதும் கூட அந்த மக்கள் என்ன பார்த்தாங்கன்னா, தங்கத்தமிழ் செல்வன் ஒரு கட்சியினுடைய உறுப்பினர் தான், ஆனா டிடிவியோ ஒரு தலைவர், இங்கு தலைவர் தோற்றுவிடக் கூடாது அப்படின்னு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்ட்ட ஒரு மனநிலை இருந்தது.
அப்படி தன்னுடைய சுய செல்வாக்கால தான் அவங்கெல்லாம் வந்து இங்கே அதிக இடங்களை பிடிக்க முடிஞ்சுச்சு. இதே தான் நயினார் நாகேந்திரனுக்கும் பொருந்தும், தமிழிசை சவுந்தரராஜனுக்கும், ஏசி சண்முகத்துக்கும், இப்படி எல்லாரையுமே நம்ம பட்டியலிடலாம். இதே நிலை அண்ணாமலைக்கும் பொருந்தும்.
அண்ணாமலைக்கும் பொருந்தும்.
அதையெல்லாம் கடந்து அண்ணாமலை போன்ற சில பகுதிகளில் இவிஎம் மிஷினும் கூட ஒத்துழைப்பு கொடுத்திருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். எது எப்படி ஆனாலும் இவைகள்லாம் காரணங்களாக நம்ம கண்டுபிடித்து பேசியிருந்தாலும் கூட திமுக தனது வாக்கு வங்கி இழந்திருக்கிறது, அதிமுக தனது வாக்கு வங்கி இழந்திருக்கிறது. இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த தருணத்தில் மிக சரியாக எதிர்காலத்தை குறித்தான திட்டமிட வேண்டிய ஒரு அவசியத்தை இந்த தேர்தல் உணர்த்தி இருக்கிறது. இது தமிழகத்தின் நிலை. இது வந்து இந்த 3 ஆண்டு காலம் திமுக மேல உண்டான அந்த ஆட்சி ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால உண்டான அதிருப்தி இருக்குல்ல, அந்த அதிருப்தி வெளிப்படுத்தி இருக்கிறதா கூட நாம பார்க்கலாம். இந்த அதிருப்தி முறையிலான ஆட்சியை தொடரும் பட்சத்துல திமுக 26இல் பெரும் சிரமங்களை சந்திக்க வேண்டிய வரும். இந்த தமிழகத்துல இந்த தேர்தலில் இன்னும் சில விஷயம் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக நாம் பார்க்கக்கூடியது, விடுதலை சிறுத்தைகளுக்கு தேவையான கட்சி அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. ஏன்னா அவங்களாம் நீண்ட காலம் களத்தில் போராளிகளாக போராட்ட அரசியலை முன்னெடுத்து சமூக விடுதலைக்கானவர்களாக வந்தவங்க இன்றைக்கு ஓரளவுக்கு தேர்தல் கமிஷன் அங்கீகரித்திருக்கிறது. இந்த அங்கீகாரம் மட்டுமே மக்கள் அங்கீகாரம் என்றோ அரசியல் கள அங்கீகாரம் என்றோ நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. இது ஒரு படிக்கல். ஏன்னா தேர்தல் கமிஷன் அங்கீகாரத்தை பெற்றவர்கள் அடுத்தடுத்த தேர்தல்களை அதை இழக்கவும் செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில நாம் திருமாவளவனையும் அவருடைய கட்சிகளையும் வாழ்த்தலாம்.
நாம் தமிழர் சீமானுக்கும் அந்த 8% வாங்கியிருக்கிறாரு, அங்கீகாரம் பெற்றதா அதை எடுத்துக்கலாமா அப்படி?
அடுத்து ஆமா, சீமானும் 8% வாங்கியிருக்காரு. ஆனா சீமான் வந்து கிட்டத்தட்ட 40 தொகுதிகள்லையும் போட்டியிட்டு இருக்காரு. அவரு இந்த 2 திராவிட கட்சிகளுடைய வாக்குகள், இவங்க மேல உள்ள அதிருப்திகள்ல பிரிஞ்ச வாக்குகளை அடைஞ்சிருக்கார். பெரும்பாலும் இளைஞர்கள் அவருடைய பிரச்சார வசீகரத்தால் இளைஞர்களை கவர்ந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. அவர் ஒரு நல்ல பிரச்சாரகர்களாக வெளிவந்திருக்காரு, அருமையான பேச்சாளராக மக்களை வசீகரிக்கிறார், இளைஞர்களை. அதாவது விஷய ஞானத்தோடு அரசியலை அணுகக்கூடியவர்களை வசீகரிக்காவிட்டாலும் கூட ஒரு உத்வேகத்தோடு வரக்கூடிய இளைஞர்களுக்கு அவர் ஒரு ஆகர்ஷண புருஷராக இருந்து உங்களை வசீகரம் செய்கிறார். அந்த வகையில் அவரும் வெற்றிப்படியை தொட்டிருக்கின்றார். ஆனா இதை நாம இதையும் தாண்டி அவர் வளர்ந்து விடுவார், அவர் தனி ஒரு அரசியல் சக்தியாக ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து விடுவார் அப்படின்னா அது இன்னைக்கு இருக்க இந்த தேர்தல் சிஸ்டத்துல ஒரு காலம் நடக்காது.
ஒரு 3 தேர்தலுக்கு அப்புறம்னா அது வாய்ப்பு இருக்குமா சீமானுக்கு?
இனி ஒரு 30 தேர்தல் கடந்தாலும் இங்க இருக்க தேர்தல் சிஸ்டம் இருக்கு இல்லையா, 49 ஓட்டு வாங்கினவன் தோத்து போறான், 51 வாங்குறவன் ஜெயிக்கிறான் அப்படிங்கிற இந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதுல சீமானால வெற்றி கொள்ள முடியாது. இந்த சதவிகிதத்தை தக்க வைக்கலாம், இதுல இருந்து 1% 2% கூடலாம் குறையலாம், இதை தாண்டி செய்ய முடியாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக அவர் மறுபடியும் ஒரு கூட்டணியை தேடி போக வேண்டிய நிலை வரும். கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சி தன்னை தயார் செய்து கொள்கிறதோ அது முதலாவதாக கொள்கையையும் தனது பண்பாட்டையும் இழக்க தயாராகிவிட்டது அப்படிங்கிறதுதான் யதார்த்தம். அதுதான் நிதர்சனம். எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் வரலாறாகத்தான் நமக்கு சொல்லிக்கிட்டு வருது. ஒரு முஸ்லீம் லீக்கினுடைய நிலை காலமெல்லாம் கூட்டணியில் கரைந்து தேய்ந்து விட்டார்கள். சரி, அதை விட ரொம்ப திறமையா பயிற்சி வகுப்புகளெல்லாம் கொடுத்து கேடர்களை உருவாக்கிய கட்சின்னு சொன்னாக்க கம்யூனிஸ்டுகள். இரண்டு கம்யூனிஸ்டுகளும் ஒவ்வொரு தொண்டருக்கும் ஓரளவுக்கு சர்வதேச அரசியல் வரைக்கும் அவங்க பயிற்சி கொடுத்திருப்பாங்க. அப்பேற்பட்ட கம்யூனிஸ்டுகள் மெல்ல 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 கரைந்து 24 தொகுதிகளை இடங்களை ஒதுக்கீடு செய்தார் எம்ஜிஆர் ஒரு காலத்துல. இன்னைக்கு அவங்க ரெண்டு ரெண்டு சீட்டு திமுக வாங்கி அவங்களுடைய வாக்கு சதவீதம் கூட 2 விழுக்காட்டுக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்காங்க. ஆக இரண்டு இரண்டு தொகுதிகளையும் ஜெயிச்சிருக்காங்கன்னா அவங்க தங்களுடைய அசலை இழந்து விட்டார். இப்போ சமீபத்தில் நடந்த அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டங்களை எல்லாம் கூட அவங்க கண்டும் காணாமல் கடந்து விட வேண்டிய நிர்பந்தத்தை இந்த கூட்டணி உருவாக்கியது. அப்படிங்கிற தன் சுயத்தை இழந்த வெற்றி அது ஒரு அரசியலுக்கு தேவையானதா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு அரசியல் தனது கொள்கை, தனது பண்பாடு, சுயம், தான் தோன்றி கொண்டு வந்த, அதாவது உருவாகி வந்த அந்த இலட்சியங்கள் அவைகளை கடந்து விடாததாக இருக்கணும். இப்போ வரைக்கும் சீமான் அதுல உறுதியா நிற்கிறார். கூட்டணிக்கு மாறிவிட்டால் நிச்சயமாக கரைந்து போய் விடுவார்கள். இதுதான்.
அப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் சொல்ல போனா சிறுபான்மையினர் சிறு சிறு இயக்கங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இங்க இன்னும் அரசியல் கட்டமைப்பு தமிழ்நாட்டுல இன்னும் தேவைப்படுதுங்கிறீங்களா?
அதனால இல்ல, இப்படி இவங்க சேர்ந்தாலும் கூட்டணி சேர்ந்தாலுமே அதுவும் கூட யதார்த்தத்துக்கும் கொள்கைக்கும் முரண்பட்டதாகத்தான் இருக்கும். கம்யூனிஸ்டுகளுக்கு சிறுபான்மையினுடைய சித்தாந்தம் சார்ந்து அவங்க பயணிக்க முடியாது. கம்யூனிஸ்டுகள் சிறுபான்மையுடைய இவங்களுடைய அந்த இறை வழிபாடு, இறை நம்பிக்கை சார்ந்த ஆன்மீக கலப்புடன் கூடிய அரசியலை கம்யூனிஸ்டுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
தமிழன் மட்டுமே ஆள வேண்டும், மற்றவர்களெல்லாம் வாழ்ந்தால் மட்டும் போதும் என்கின்ற சீமானுடைய சித்தாந்தத்தை கம்யூனிஸ்டுகள் ஏற்றுக்கொள்ள முடியாது, சிறுபான்மைகளும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவது சாத்தியமில்லை. அப்போ சீமான் போன்றவர்களும் கம்யூனிஸ்ட் போன்றவர்களும் அடுத்து அவங்களுடைய இலக்கு எதுவாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் விகிதாச்சார வாக்கெடுப்பு முறையை வலியுறுத்திய களப்போராட்டங்கள், ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அப்படி முன்னெடுக்காதவரை எவ்வளவு பெரிய சித்தாந்த புருஷனும் தன்னுடைய கொள்கையிலும் சித்தாந்தத்திலையும் நிலைத்து இருந்து கொண்டு கூட்டணி சேர முடியாது. ஒரு ஒரு சிறுபான்மை அமைப்பெல்லாம் இருந்தாங்க. அந்த கட்சியினுடைய துவக்க காலத்துல போஸ்டர்ல போட்டோ போடுவதை கூட அவர்கள் விரும்பவில்லை, அவருடைய தலைமை அங்கீகரிக்கலை. அது கடந்து கடந்து இந்த கூட்டணி கரைந்த பொழுது என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வாக்காளர்களும் சிறுபான்மை சமூகமும் பார்க்குறாங்க. அது வேதனைக்குரிய விஷயமாகவும் பார்க்குறாங்க. இது வந்து அவர்களுடைய குற்றம் அல்ல, இங்கே உள்ள கூட்டணி நிலை இப்படிதான். கிராமத்து மொழியில சொல்றதா இருந்தா ஒன்றோடு சேர்ந்த கன்று அதுவாக மாறிவிடுமா இல்லையா? அந்த அந்த நிலைக்கு தள்ளிடுவாங்க. இதுதான் இந்த தேர்தல் தமிழகத்துல கற்றுக் கொடுக்கிற பாடம். இதில் இருமாந்து இருந்து விடக்கூடாது வெற்றி பெற்றவர்கள், இயலாது என்று ஓய்ந்து விடக்கூடாது தோல்வியுற்றவர்கள். இவர்கள் சரியாக தங்களுடைய நிலையை பரிசீலனை செய்து மீண்டெழ வேண்டும்.